கைத்தள நிறைகணி அப்பமொடு அவள் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கைத்தள நிறைகணி அப்பமொடு அவள் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவ கற்பகம் எனவினை கடிதேகும் கற்றிடும் அடியவர் புத்தியல் உறைபவ கற்பகம் எனவினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரண்மகன் மற்பொருள் திரள் மதயானை மதையானை மத்தமும் மதியமும் வைத்திடும் அரண்மகன் மற்பொருள் திரள் பொய்ய மதையானை மத்தள வைரனை உத்தமி புதல்வனை மற்றவள் மலர்கொடு பணிவேனே மத்தள வைரனை உத்தமி புதல்வனை மற்றவள் மலர்கொடு பணிவேனே முத்தமிழ் அடைவினை கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே முத்தமிழ் அடைவினை கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதி தீரா முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதி தீரா அத்துயர் அது கொடு மணிபடும் அப்புன மதனிடை இபமாகி அத்துயர் அது கொடு மணிபடும் അപ്പുണ മതനിടെ ഇപമാകി അക്കുര മച്ചെരു മുരു അക്കണ മണമരു പെരുമാളേ അര മകളുടൻ അച്ചെരു മുരു അക്കണ മണമരു പെരുമാളേ അക്കുര മകുടൻ അച്ചെരു മുരു അക്കണ മണമരു പെരുമാളേ അക്കണ മണമരു പെരുമാളേ അക്കണം മണമരുൾ പെരുമാളേ